தம்பி இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறான். நாங்கள் இப்போ புட்டை வைக்கிறது தண்ணி வச்சுட்டோம். இனி தாள வந்து சாப்பிடுவேன். அப்புறமா போகணுமன்றதால எங்களுக்கு நீ. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்கள் அன்பான வணக்கம்.
பாடமாக்குற நீங்களும்.
ஆ? ஓ.
பாடமாக்குற நீங்களும்.
இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நாங்கள் ஒரு சமையல் வீடியோ தான் இதில் இருப்போம். சமையல் வீடியோ தான் செய்ய போகிறோம். கன நாளைக்கு பிறகு நான் சமைக்க போகிறேன். என்ன சமைக்க போகிறோம்டா, என்ன சமைக்க போகிறோம்னு வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். என்ன சமைக்க போறேன்டா, புட்டும் குழல் புட்டும் மீன் கறியும் பயலிக்கறியும். ஏற்கனவே மீன் கறியும் பயலிக்கறியும் சோறோட சமைச்சு சாப்பிட்ருப்போம். இன்றைக்கு கொஞ்சம் பயலிக்கறி வித்தியாசமாக வைக்க போகிறோம். அது எப்படின்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கு சக்தி இல்லை, சக்தி ஓட்டத்துக்கு போட்டார். நானும் தம்பியும் சேர்ந்து தான் இந்த சமையலை செய்ய போகிறோம். தம்பி வீடியோகிராஃபராக இருக்கிறதால கொஞ்சம் வீடியோக்கு வரையலாம இருக்கு. முடைக்கிட அவரும் வருவார்.
இல்லாட்டியும் வர மாட்டேன்.
<laughs> தம்பி கொஞ்சம் வெக்கப்படுவார் வீடியோக்கு. ஏன்னா தம்பி அவர் கொஞ்சம் வடிவான ஆள், அதால வெக்கப்படுவார். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ நாங்கள் இன்றைக்கு பயலிக்கறியும் மீன் கறியும் புட்டும் தான் செய்ய போகிறோம். இப்போ பயலிக்கறிக்கு கிழங்கும் இறாலும் வெங்காயமும் போட்டுட்டேன். பயலி இதுக்கு கழுவி ஊற வச்ச நாங்கள் இப்போ அதை எடுத்து பயலியையும் போட போகிறோம் பிச்சு பிச்சு. எல்லாம் போட்டுட்டோம். தண்ணி கொஞ்சம் விட்டு அவிய வைக்க போகிறோம். அவிய வைப்போம். தம்பி தான், தம்பியும் நானும் தான் இன்றைக்கு சமைக்கிறோம். தம்பி அடுப்பு மூட்டினவர், தென்னை மாதிரி தான் மூட்டி இருக்கிறார். இப்போ நாங்கள் உள்ளி, மிளகு, சீரகம், தேங்காய் போட்டு இடிக்கிறோம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக தான் பயலிக்கறி வைக்க போகிறோம். இது எங்களோட அம்மாண்ட முறை. எங்களோட அம்மா தான் இந்த முறை சொல்லி தந்தவா. பார்ப்போம் எப்படி வருகுதுன்னு. நாங்கள் இப்போ வாழை இலை வெட்ட போகிறோம். ஏனெண்டா நாங்கள் அரைச்ச அந்த மசாலாக்களை வைக்க வேணும். இங்கே எங்களோட விட்ட கச்சாலை எல்லாம் இருக்குது, வெத்திலையும் இருக்குது. அது கொஞ்சம் பட்டு போட்டு அம்மா மேலே வந்த குலையால வெட்டி போட்டா. சரி, நாங்கள் இப்போ
மேலே வந்த குலையை வெட்டினதும் பட்டதும் என்ன சம்பந்தம்?
அதால நிழல் இல்லாமல் பட்டது.
சரி.
இதுதான் டொம்மி. வாங்க, நாங்கள் வாழையில வெட்டினாங்க அந்த இது வைக்கிறதுக்கு, அம்மா சொல்லி தந்த அந்த மசாலா அது வைக்கிறதுக்கு. சரி, கழுவுங்க வாழையில. தம்பி கையில வச்சுக்கிறான். இதுதான் அம்மா ஸ்பெஷல். என்னடா இது?
தெரியாது.
சொல்லு.
தெரியாது.
மசாலா என்னென்ன போட்டது?
மசாலா. அது எனக்கு தெரியாது.
சொல்லு.
தெரியாது, தெரியாது.
உள்ளி, மஞ்சள், மிளகு சீரகம்,
உள்ளி, அது சரி.
தேங்காய்.
தேங்காய்.
தம்பி தான் அடுப்புக்கு பொறுப்பு, ஆளை பொறுப்பா விட்டுருக்கு.
ஓ,
வாசம் வருகுது, அவிஞ்சிட்டோ தெரியல. சும்மா அதுக்குன்னு தண்ணியல் இருக்கணும். நாங்கள் ஒருக்கா செக் பண்ணோம். தண்ணி எல்லாம் இருக்குது. பாப்போம் அவிஞ்சு வந்தா அப்புறம் அந்த மசாலாவையும் போட்டு. நாங்கள் இந்த முறை தேங்காய் பால் விடையில, அதுதான் இதுல இருக்கிற ஒரு வித்தியாசம். பாப்போம் எப்படி இருக்கா. வாங்கோ. சரி, நாங்கள் இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. அவிஞ்சு கொண்டு வருகுது. கொஞ்சம் தண்ணி நிற்குது, மசிச்சு விடுவோம். உப்பு போட்ட நாங்கள் அது இடைக்குள்ள உப்பு போட்டா அப்புறம் அவிஞ்சிருக்கு. என்னடா
தெரியல.
முதல் அவியாம இருந்தது, இப்போ உப்பு போட்ட நாங்க. மண் சட்டின்றதை நான் அடிக்கடி மறக்கிறேன். சரி, இது இப்படியே இருக்கட்டும். இந்த மசாலாவில் போடுவோம் மரவாசி.
இவ்வளோ மசாலா போட்டிங்கன்னா அந்த கறியில் பிறகு வாய் வைக்கவே இயலாது.
அப்போ கொஞ்சமாக போடுவோம். மிளகு சீரகத்தூளை நாங்கள் சாப்பிட மாட்டோம்ன்றதுக்காக அவ இப்படி ஒரு டெக்னிக்கை செஞ்சிருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு பால் விட தேவையில்லை. ஏன்னா நாங்கள் தேங்காய் பூவை போட்டு அரைச்சிட்டோம் தானே, அதால பால் விட தேவையில்லை. நல்லா மசிச்சு விட்டா சரி. டேஸ்ட் எப்படி வருதுன்னு பாப்போம்.
சரி, இல்லாட்டி நல்லா கிடக்குன்னு சொல்லுவீங்க.
மிளகாத்தூளும் சேர்ப்போம் உரைப்புக்காக. ஏன்னா நாங்கள் இந்த முறை பச்சை மிளகா போடல, உரைப்புக்காக கொஞ்சம் தூளையும் சேர்த்து ரக்கினா ஓகே. அடுப்பு கூட எரியுதுன்னு நினைக்கிறேன். வடிவா மிக்ஸ் பண்ணி போட்டு ரக்கு டேஸ்ட் பார்க்கணும்.
நீயே பார்.
நல்ல கலர் தான். ஏன் அவனும் பிடிக்கல?
இல்லை, நீ பார், நீ பார், பிரச்சனை.
சரி, தம்பியை டேஸ்ட் பார்க்க ஆயிட்டு நாங்கள் இப்போ ரக்குவோம். ரக்கி கீழே வைப்போம். டேஸ்ட்டை பார்ப்போம். ஏனண்டா அடுப்பிலேயே வச்சு அடி பிடிச்சு போடும்.
நல்லா இருக்கு தான், உண்மையா நல்லா இருக்கு.
ஆனால் அந்த மூஞ்சி நல்லா இல்லையே.
இல்ல, உண்மையா நல்லா இருக்கு. வந்து சாப்பிட்டுப்பேன்.
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை.
இங்க கிட்ட வந்து எடுத்து காட்டு. வைக்க இவ்வளோ எவ்வளோ நல்லா இருக்கு. அந்த புட்டுப்பானை எடுத்து வந்து வச்சிருக்கலாம். இங்க வேற லெவல். இந்தா இந்த நீ டேஸ்ட் பார்க்கறது. தம்பி இப்போ டேஸ்ட் பார்க்க போறான்.
உப்பு காணாது.
உப்பு காணாதோ? அப்போ போடுவோம் கொஞ்சம். நல்லா இருக்கே.
பரவாயில்ல.
ஆ, உனக்கு நல்லா உப்பு காணும். மாமன் சும்மா வீடியோவுக்கு காணாதுன்னு சொல்றான்.
நான் நீ
என்னடா தம்பி, அடுப்ப தள்ளடா. எரும மாடு இப்படி தள்ளு, சுடாத அது. சரி, எங்களை குழல் புட்டு பானையை வைப்போம். வடிவாவை இன்னும் கொஞ்சம் தள்ளணுமே.
ஒரு 10 வருஷம் ஆகிட்டு.
சரியே. நாங்கள் இப்போ புட்டை வைக்கிறது தண்ணி வச்சுட்டோம். இனி புட்டை போட போகிறோம். சரியோ? பிறகு தேங்காய் பூ, பிறகு புட்டு, பிறகு தேங்காய் பூ, பிறகு புட்டு, பிறகு தேங்காய் பூ.
ஆ, நிப்பாட்டுறேன்.
சரி, எல்லாம் போட்டாச்சு. அடுப்பில் வச்சு விட்டு. என்னடா தம்பி விழும்போல கல்லு
விழாது விழாது.
வச்சுட்டோம். இனி புட்டு கொட்டுறதுக்கு ஒரு வாழையில வேணுமா? அது காணுமோ? அடா
அதுதான்.
ஓகே, இனி நாங்கள் அடுப்பை வடிவ எரியுங்க தம்பி. நாங்கள் கறி வைக்கிறதுக்கான ஆயத்தங்களை செய்வோம். குழல் புட்டை தள்ளுறதுக்காக
பக்கத்து வீட்டு நான் எல்லாம் எழுப்ப போகிறான் நீ தெரியாத.
தடி முடிக்க போறோம். இடம் இந்த தடி ஓகே. ஆட
முறி முறி.
சொம்மியும் எங்களோட வந்துரு. நாங்கள் எங்கே போனோம் இவ்வளோ காணும் என்னடா?
ம்.
ஓகே வாங்கோ. புட்டு அவிஞ்சிட்டு ஒன்று போய் பார்ப்போம். மேலால புகை போகுது, அப்போ அவிஞ்சிட்டுது புட்டு. இது என்னன்றது தள்ளுறது? ஓகே, இப்போ நாங்கள் தள்ள போகிறோம்.
ஓகே, நல்லா இருக்கு பார்க்க. இது சுடுகுது, அதால கொஞ்ச நேரத்தால எடுப்போம். அடுத்ததா கறி. கறி வைக்கிறதுக்கு மீன், வெங்காயம், தேங்காய் பால், உப்பு தூள் எல்லாம் போட்டு அவிய வச்சிருக்கிறோம் கறியை. இப்ப அதை அவிஞ்சு வத்தி வரணும். வத்தி வந்த உடனே நாங்கள் எல்லாம் ரெடி ஆயிட்டு சாப்பிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. ஓகே, மூடிடுவோம். சரி, இப்போ கறி கொதிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் சர்வ் பண்ணுவோம் எனக்கும் தம்பிக்கும். பயலிக்கறி, இறால் போட்ட பயலிக்கறியும்
கஷ்டம்தான்.
மீன் கறியும் விட போகிறோம். தம்பி முதல் பயலிக்கறியோட சாப்பிட்றான். எப்படி இருக்கு?
நல்லா தான் கிடக்கு.
தம்பி இண்டே தான் நல்லா தான், இண்டே தான் ஒத்துக்கொண்டிருக்கிறான் சாப்பாடு நல்லா இருக்குன்னு. இது ஒரு தனியாக சாப்பிடவே நல்லா இருக்கும்டா.
நான் நேரம் போட்டுக்கோ.
எங்களோட டபுள் தென்னை மரம் நிற்குது பாருங்க, செவ்விளனி மரம், ட்வின்ஸ். பார்ப்போம். நல்லா கொதிச்சிட்டு கறி. கொதிக்க கொதிக்க விடுவோமா?
விட்டத்துல.
இப்படி சொல்லக்கூடா.
ஏ.
சரி, கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கறியை நாங்கள் விடுவோம். தம்பி அவசரமாக போகணுமன்றதால எங்களுக்கு நேரம் போயிட்டு. புளிக்க வாத்துடுவோம் புட்டை. சரி, கறி கொதிக்கட்டும்.
இருக்கிற கறி முழுக்க இதுக்கே விட்டு விடாது.
சரி, சாப்பிட்டு பார்ப்போம். கறி எப்படி இருக்கு தம்பி?
யா, நல்லா இருக்கு.
சக்திக்கு தான் கொடுத்து வைக்கல. ஆனால் சக்தி ஓட்டத்தால வந்து சாப்பிடுவேன். உண்மையாவே நல்லா இருக்குது கறியை. நான் வத்த விட்ட அப்புறம் தான் கறி எல்லாம் விட்டு சாப்பிட்றேன். நாங்கள் கொதிக்க கொதிக்க விட்டு சாப்பிடவே நல்லா இருக்கு. என்னடா? வேற லெவல். ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சின்ன சமையல் தான், பெருசா என்ன நாங்கள் வீடியோ எடுக்கல. இனி போக போக நல்லா வீடியோஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க.
தலை மேல நரைச்சி போட்டு.
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்ட்ட இருந்து விடைபெறும் நான் உங்களோட ஹேஜி. சொல்லு, நீ யார்?
நான் ரெண்டு மூணு தேவையில்லை.
சொல்லு.
வாரேன்.
வாரேன். பாய்.